இந்த வேலை வாய்ப்புகளை டீட்டெயிலாக பார்க்கலாம். ஜிவிஸ்க்கு நீங்கள் கூப்பிட வேண்டிய நம்பர் 9629222277. ஒரு நாளைக்கு 500 பேத்துக்கு மேலே கால் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த நம்பரில் நீங்கள் கால் பண்ணும்போது எடுக்கலைன்னா ஜிவிஎஸ்லேருந்து மற்ற நம்பர்லேருந்து உங்களுக்கு திரும்ப கூப்பிடுவாங்க உங்கள் நம்பருக்கே. 9080829694, 9629529125, 822000095958. வாங்க, அதிக சம்பளத்தில் இருக்கிற சமையல் வேலை, வீட்டு வேலை, டிரைவர், செக்யூரிட்டி, உதவியாளர் வேலை வாய்ப்புகள் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக வேலை வாய்ப்புகளை பார்க்கலாம். முதல் நிறுவனம் பார்த்தீங்கன்னா ஹவுஸ் கீப்பிங்கு 12 நிறுவனத்தில் இருக்குது. டிரைவர் பேட்சுக்கு 7 நிறுவனத்தில் இருக்குது. டெலிவரி பாய்ஸுக்கு 6 நிறுவனம், டிரைவர் ஹெவிக்கு 4 நிறுவனம், டிரைவர் எல்எம்விக்கு 4 நிறுவனம், சமையல் வேலை 3 கம்பெனியில் இருக்குது, செக்யூரிட்டி 3 கம்பெனி, எலக்ட்ரீஷியன் 1 கம்பெனி. இதுதான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வாங்க, ஒவ்வொரு வேலை வாய்ப்புகளாக என்னென்ன கம்பெனியில் என்னென்ன சம்பளத்தில் என்னென்ன ஏரியாவில் இருக்குதுன்னு நான் சொல்கிறேன் உங்களுக்கு. நிர்மலா ஹோம்னு சொல்லி காங்கேயம்ல இது ஒரு மிகப்பெரிய வீடு. இந்த வீட்டில் ஹவுஸ் கீப்பிங் வேலை வாய்ப்பு இருக்கு. 17,000 21,000 சம்பளம் கொடுப்பாங்க தங்குற இடத்தோட. என்ன வேலைன்னு பார்த்தீங்கன்னா பேபி கேர், குழந்தைய பார்த்துக்கிட்டு வீட்டு வேலை செஞ்சுக்கிற மாதிரி வேலை வாய்ப்பு. காங்கேயத்தில் இருக்குது தங்குற இடத்தோட. அடுத்து பாருங்க, லதா விஸ்தாரா ஹோம்னு சொல்லி விஸ்தாரா கார்மெண்ட்ஸோட வீட்டில் வேலை வாய்ப்பு இருக்கு. காங்கி ரோடு ராக்கியாபாளையத்துல சமையல் வேலை 22,000 வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. 18,000ல இருந்து 22,000 வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. சமையல் வேலை 5 பேத்துக்கு சமைக்கிற மாதிரி வேலை வாய்ப்பு.